வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தொண்ணூற்றி ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு. ஆந்திர சட்டசபை தேர்தலுக்கு வரலாறு காணாத பாதுகாப்பு, ஒரு லட்சம் போலீசார் குவிப்பு. சந்தோஷ் காளி பாலியல் சம்பவ குற்றவாளிகளை பாதுகாக்க திரிணாமுல் காங்கிரஸ் குண்டர்கள் பெண்களை மிரட்டுகிறார்கள், பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. கோவை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. சென்னை போலீஸ் கமிஷனர் நடவடிக்கை. சென்னையில் பரபரப்பு சம்பவம். தெருவில் படுத்து தூங்கியவர்கள் மீது காரை ஏற்றிய பெண் கைது. பெண்கள் உட்பட ஏழு பேர் காயத்துடன் தப்பினர். அன்னையர் தினம் கவர்னர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. எழுபதாவது பிறந்த நாள் தொண்டருடன் பிறந்த நாள் கொண்டாடி எடப்பாடி பழனிசாமி பிரம்மாண்ட கேக் வெட்டி மகிழ்ந்தார். இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடாத ஐந்து பழங்கள் எவை? கோரா வலைதளத்தில் ருசிகர பதில். காற்றின் திசை மாறுபாடு காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும், வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மூன்று ஆண்டுகால ஆட்சியில் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி சாதனை, தமிழ்நாடு அரசு பெருமிதம். பெற்றோருக்கும் பள்ளிக்கும் இடையே தகவல் பரிமாற்றத்திற்கு வாட்ஸ்அப் செயலி வாயிலாக புதிய தளம், பள்ளிக்கல்வித்துறை ஏற்பாடு. கோபி பகுதியில் மழை பெய்யாமல் மானாவாரி நிலங்களில் பயிர்கள் கருகும் அவலம். ஈரோட்டில் புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்த மூன்று கடைகளுக்கு அபராதம், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. சீனபுரம் சந்தையில் ஒரு கோடிக்கு மாடுகள் விற்பனை. அந்தியூர் கா சந்தையில் காங்கேயம் காளை மாடு ஜோடி ரெண்டு லட்சத்திற்கு விற்பனை. நீலகிரிஸ் விளையாட்டு அரங்கில் கோடைகால இறகுப்பந்து பயிற்சி முகாம், மாணவ மாணவிகள் ஆர்வம். கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து சிறுமியை கர்ப்பமாக்கிய ஒன்பது பேர் போக்சோவில் கைது. உடுமலையில் பரபரப்பு சம்பவம். போக்சோ வழக்கில் வாலிபருக்கு பத்தாண்டு சிறை தண்டனை உறுதி. சிறுமியின் விருப்பத்துடன் உறவு வைத்திருந்தாலும் ஏற்க முடியாது, சென்னை ஐகோர்ட் தீர்ப்பு. சிறந்த கல்வி, இருபத்தி நான்கு மணி நேரம் மின்சாரம், இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை, பத்து வாக்குறுதிகளை வெளியிட்டார் கெஜ்ரிவால். மோடிதான் மூன்றாவது முறையாக பிரதமராக வர முடியும், தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. என் ஆட்சி வெளியேற கவுண்டவுன் தொடங்கிவிட்டது என்பதா பிரதமர் மோடிக்கு நவீன் பட்நாயக் பதிலடி. இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பாரதிய ஜனதாவால் ஒடிசாவில் ஆட்சிக்கு வர முடியாது. ராஜஸ்தானை வீழ்த்தி சென்னை அணி ஏழாவது வெற்றி. வாழ்வா சாவா ஆட்டத்தில் குஜராத் கொல்கத்தா அணியுடன் இன்று மோதல். நெல்லை அருகே மர்மமாக இறந்த ஜெயக்குமார் தோட்டத்தில் தடயவியல் நிபுணர்கள் தொடர்ந்து சோதனை. டார்ச் வாங்கிய கடையிலும் போலீசார் விசாரணை. மெட்ரோ ரயில் ஊழியரை தாக்கியதாக சினிமா பின்னணி பாடகர் வேல்முருகன் மீது போலீசில் புகார். அண்ணா குறித்து சர்ச்சை பேச்சு. அண்ணாமலை மீது குற்றவியல் வழக்கு தொடர தமிழக அரசு அனுமதி. ம் இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.